ஏன் அறிவு கட்டணே, ஒரு பொம்பளை இங்க ஆள் வந்து இருக்கிறவங்களை எப்போ சூடு சொன்ன இருக்குதா?
இளமருது ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக புளியங்குளம் எங்க ஊருமா அன்பளிப்பு வாங்கிக்க நன்றி சொல்லு.
நன்றி அண்ணா.
அன்பளிப்படுத்தமா மச்சாங்களுக்கு நன்றின்னு சொல்லு.
மச்சானா மச்சானுங்களுக்கு ரொம்ப நன்றி.
சொல்லுமா. ஆத்தாடி இந்த தலை எலி கத்துற மாதிரியாடா.
களி எப்படியோ ஊர்ல சம்பளத்தை வாங்கிட்டேல. காலு டேய் நீ போட
பாக்க புள்ள பிடிக்க மாதிரி பூச்சல் மாதிரி எனக்கே பயந்து வருது.
பிள்ளை படிக்கிற மாதிரி.
முகம் இருக்குது, எனக்கே பயந்து வருது.
ஏய் என்ன என்னம்மா
என்ன என்ன என்னடா
நல்ல மரியாதை எனக்கு.
இங்க வந்து என்ன நல்ல மரியாதை கிடைக்கும்.
இன்னொன்னு
PSK Saravana Pandian அவர்கள் 500 ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார்கள் அருமை சகோதரர்களுக்கு
நன்றி.
வாங்கி முடிச்சு வச்சுக்க, உனக்கு இதே சம்பளம் இன்னைக்கு.
ஆமா, உங்களுக்கு இன்னைக்கு சம்பளத்தை கட் பண்ண சொல்றேன்.
ஏய் சிந்திச்சா
என்ன சொல்லு? நான் தான்.
நீதான். இன்னொன்னு,
இதுக்குதான் என் பேரை முதல்ல மாத்திக்கணும்னு சொன்னது.
நான் பெண்களுக்கு வந்து மரியாதை கொடுப்பேன், சரியா?
ஆ ஆம்பளைக்கு நான் மரியாதை கொடுக்கணுமா?
யார் நீங்க?
ஆ
நீதான் வந்ததுமே போடான்ட்டிய.
ஆ
அப்ப மரியாதை எப்பறம் உதுத்திருத்தியா வந்திருக்கணும் நானும், சரியா?
ஆ
நல்லா தெரிஞ்சுக்க. ஏன் போடான்னு சொல்லுங்க? எல்லாரும் போடான்னு சொல்லுவாங்க, போடான்னு ஏன் சொல்றாங்க?
ஏன் சொல்றாங்க? ஏன் சொல்றாங்க?
எதனால?
எதனால சொல்றாங்க?
கோவனா பிச்சை அப்பா அவர்கள் இந்த பொண்ணை பாராட்டி அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள். நன்றி. ஆனா லட்சுமி இசலி ஏத்தா, லட்சுமி ஏத்தா, எனக்கு எங்க அம்மாலும் இல்லை அப்பாவும் இல்லை. இல்லை இல்லை இரு இரு, அந்த பிள்ளைக்குனால அவங்க அம்மா இருக்கு. எனக்கு எங்க அம்மாவும் இல்லை எங்க அப்பாவும் இல்லை. யாருக்கு தான்? எனக்கா? நோலி மலை உன் மூக்க அத்துப்பிடுவேன் நான் தன்னால. அழகிரி வீரியம்மாள் அவர் அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க அந்த அம்மாவுக்கு. ஏப்பா உங்களுக்கு பாவமா தெரியலையா? அந்த பிள்ளைக்கு அவங்க செத்தாண்டா செவனாடு இன்னைக்கு. ஏப்பா நான் நடிக்க மாட்டேன். ஏப்பா சோனச்சாமி அடி பழனி பழனி பரமேஸ்வரி அவர் குடும்பத்தின் சார்பாக 200 ரூபாய்.
எனக்கு அன்பளிப்பு அளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
ஏப்பா அந்த பிள்ளைக்குனாலும்
ஏய் ஏன்டா அப்படி சிரிப்பு, பயமா இருக்குடா, கொஞ்சம் பார்த்து சிரிங்க.
யாருக்குன்னு கேள்றா? டேய் யாருக்குன்னு கேட்டு வாடா. எனக்கு எங்க அம்மாவும் அப்பாவும் இல்லை. வாடா.
ஏய் ஏய் விளக்கென்ன?
மரியாதைக்குரிய மரக்குளம் ஐயா பேர் என்னங்கய்யா? ராமன். இந்த பாப்பாவுக்கு ஒரு பப்புனுக்கு பாருங்க, போறாம தாங்க முடியல மாப்பிள்ளைக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். இது ஜாலியாக அடிப்பாய் வச்சிருந்தேன்.
ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியல.
அண்ணே அண்ணே தனசேகரனே, தனசேகரனே என் வானே, அந்த பிள்ளைக்கு அப்பா இல்லைன்னு சொல்லவும் எத்தனை பேருக்கு காசு கொடுத்தாரு. எனக்கு ஒத்த ஆளு கூட காசு கொடுக்கலையே. ஆனா
தம்பி ஒரு 5 ரூபா வச்சிருக்கியாடா?
உண்மையிலேயே
புள்ள ரொம்ப அழுவுது.
பேர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி இதோட தம்பி தம்பி டேய் ஒரு 10 மேடை தான் வந்திருக்கு பிள்ளை.
ஆ ஒரு குச்சி முட்டாய் குறி ரொட்டி வாங்கி கொடுப்பா.
ஏ இப்போது இந்த பெண்மணி வந்து ரொம்ப கஷ்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து டான்ஸர் வந்து வர்றாங்க, நிறைய இருக்காங்க. ஆனால் இந்த வயசுல வந்து டான்ஸராக வந்து நடிக்கிறாங்கன்னா ஒரு வறுமை கோட்டில் இருக்குது இந்த பிள்ளை. இல்லைன்னா இன்னைக்கு படிக்கக்கூடிய பிள்ளை இந்த பிள்ளை நல்லா இன்னைக்கு +2 படிச்சிருச்சு. படித்து முடித்து கட்டுறதுக்கு காசு இல்லை, அடுத்து வசதி இல்லை. அதனால் அவங்க அம்மா வந்து ரொம்ப முடியாமல் இருக்காங்க. அதனால் என்ன செய்யறதுன்னு சொல்லி இந்த நாடகத்துறையினால இறக்கி விடுவோம் அப்படின்னு இந்த நாடகத்துறையில் வந்து இந்த பாப்பாவை இறக்கியிருக்காங்க. இந்த பாப்பாவுக்கு நம்ம இசலி கிராமத்து சார்பாக எல்லாம் ஒரு ஜோரா கை தட்டுங்க. அதே போல இன்னைக்கு இந்த பாப்பா வந்திருக்குன்னா நான் வந்து இன்னைக்கு தான் இந்த பாப்பாவை சந்திக்கிறேன். நான் வந்து எத்தனையோ டான்ஸ் வச்சு பார்த்துருப்பேன். ஆனால் இன்னைக்கு வந்து சந்திக்கக்கூடியது இன்னைக்கு தான் இந்த பாப்பாவை நான் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து மக மாதிரி, எனக்கு வந்து பெத்த பிள்ளை மாதிரி தான் அது. நான் சொன்னேன் அன்னைக்கே சங்கத்தில், அண்ணே இந்த பாப்பாவோட என்னோட நாடகத்துக்கு வாங்காதீங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னு கேட்டாங்க. இல்லைப்பா அந்த பிள்ளையை பார்க்க எனக்கு பெத்த பிள்ளை மாதிரி இருக்குது, நான் அந்த பிள்ளையோடலாம் நான் நடிக்கக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். இருந்தாலும் நம்ம இசலி கிராமத்துக்கு கண்டிப்பாக வந்துதே ஆகணும், என்னை பொழப்ப உண்டாக்கணும், பிள்ளைக்கு வந்து நீங்கள் வந்து நல்லபடியாக ஆசீர்வாதம் செய்யணும்னு சொல்லி என் தங்க பிள்ளைக்கு எல்லாருமே அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திக்க அனைத்து நமது இசலி கிராமத்தார்களுக்கும் மற்ற அனைத்து கிராமத்தார்களுக்கும் எங்களை சார்பிலும் கலைக்குழு சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். எனக்கு அன்பளிப்பு வருதோ வரலையோ அது அப்பால் பட்டது.
எனக்கு வந்து ஆண்டவன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், அழகு மேல கண்ணு எனக்கு காசு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதே மாதிரி பாப்பாவுக்கு கொடுத்தது இன்னைக்கு பெரிய ஒரு புண்ணியம். எல்லாம் உங்களுடைய குடும்பங்கள் வந்து சிறப்பாக நல்லா இருக்கும், நல்லா வாழ்வீங்க. அதனால இந்த குடும்பத்தை வாழ வச்ச அனைத்து குடும்பத்தாருக்கு நன்றி, நல்ல வணக்கம். பரவாயில்ல, நீங்க யாருங்க, எதுக்கு வந்திருக்கீங்க? ஏய், என்ன ஊ பேக்கு? அது நோத்தா விட்டு பேக்கு. நோத்தால நான் தான் வச்சிருந்தேன்.
அடா கொய்யால. அப்ப நீ உயிரோடவே விடக்கூடாது இன்னைக்கு.
எதுக்கு?
உனக்கு நாளைக்கு பால் ஊத்திடணும்.
பால் ஊத்துறியா?
அட வெண்ண, உனக்கு சுடுகாட்டுல பால் ஊத்தணும்.
என்ன எதுல ஊத்தணும்?
ஷோ பயக்கிருக்கு பயல, உன்கிட்ட எவன் பேசுவான்?
இல்ல இல்ல,
மணிமாமா நீங்க எப்ப வந்தீங்க?
ஏண்டி கோத்தா கண்டார்லி மலை
என்ன சொன்ன?
போட்டேன்னு உன் பூணு கலண்டி போவேன்.
போட்டனா மண்டை தெரிஞ்சிடும் பாத்துக்க.
சரி பரவாயில்ல, நம்ம உள்ள ஏதோ நம்ம பிள்ளைக்கு நம்ம காப்பாத்தணும் அப்படின்னு நான் வந்திருக்கேன். என்னைய பார்த்து என்ன சொன்ன? போடாவா? யார பார்த்து?
என்ன?
ஏய் ஏய் போமா, நீ சும்மா போமா. என்ன ஏய் என்ன என்ன
இல்ல அப்ப நடக்கிறத வேற சொல்லிட்டேன்.
நடக்கிறதாம வேற, நடக்காததா வேற. நீ நடந்துதானே தீரணும். பெத்த பிள்ளையா இருந்தாலும் நடந்துதான் தீரணும் நானு. சரி இருக்கட்டும், பரவாயில்ல.
அப்படி சொல்லு.
நீங்க யாருக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
வியாபாரம் பண்ண வந்திருக்கேன், பார்த்தா தெரியல.
வியாபார கடை பண்ணா. ஆனா உண்மையிலேயே இனிமேல் ஓ வியாபாரம் அமோகமா ஓடும், நல்லா சிறப்பா ஓடும். பரவாயில்ல.
ம்
உங்களை பார்க்கல உங்க வியாபாரத்தை சொல்லுங்க.
என்ன வியாபாரம்? எஸ்எல்ஐ சேர்ந்த கே பாண்டி அவர்கள் 200 ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார்கள். நன்றி சொல்லிப்பா.
நன்றி.
என்ன வியாபாரம் சொல்லுமா?
காய்கறி வியாபாரம்.
ஏப்பா மணி ஐயா, மார்க்கெட் ஏறுதடா ஐயா.
என்னப்ப
என்ன
ஆனா உண்மையிலேயே ஐயா மணி ஐயா, ஆனா இது உண்மை நல்லா இருக்கட்டும்.
சரி,
நம்ம பிள்ளை நம்ம பிள்ளை நம்ம பிள்ளைய நம்ம தான் காப்பாத்தணும்.
வியாபாரத்தை சொல்ல சொல்லியா?
சொல்லுமா உங்க வியாபாரத்தை.
யார வியாபாரமா? வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கேரட்டு.
ஒரு என்கிட்ட இருக்கிறது நீ சொல்ற.
ஏன் உன் வீட்டுல எல்லாம் எத்தனை பேர் வீட்டுல வச்சு சமைச்சு?
7 வயசுல இளநி வித்தவன், 7 வயசுல இளநி வித்தவன், 16 வயசுல படிச்சு நின்றவன். ஏ என்னையா?
அம்மா உங்க வியாபாரம் பல வியாபாரம் இருந்தாலும் ஏன் வியாபாரம் என்ன வியாபாரம், ஏன் வியாபாரத்தையும் ஓ வியாபாரத்தையும் ரெண்டையும் சேர்ந்து விற்கணும்.
சரி நீ என்ன? என்ன வியாபாரம்?
அப்பத்தே ஒற்றுமை ஆகும்.
அதெல்லாம் ஒண்ணு ஒற்றுமையில எனக்கு வேண்டாம். உன் வேலை என்னமோ பார்த்து போனா, என் வேலை என் வேலை பார்த்து போனேன்.
பாப்பா இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கடா, ரெண்டு பேரும் ஒற்றுமையா போனா தாண்டா வியாபாரம் நல்லா விற்கும்.
ஆ ம்
சரியா? நீயும் பிள்ளை நல்ல வியாபாரம். ஆனா இப்போதைக்கு ஓ வியாபாரம் நல்லா விற்கும்.
ஆ
ஓ வியாபாரம் ஏத்தாய் ஏத்தாய் ஏத்தா, நானும் இருக்கணுத்தா.
ஏய் பூதி பண்ணாதே, டக்குன்னு அப்படியே வாக்கு. நன்றி சொல்லு. நன்றிமா.
அம்மா ரொம்ப நன்றி.
எல்லாரும் கொடுங்க பிள்ளைக்கு, எனக்கு தேவையில்லை.
சரியா கொடுத்துட்டாங்க. நீ கதை ஆரம்பியா.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோசா பிள்ளை.
இவ ரோஜா பிரமுக்காரி.
அடி சிந்திச்சா எந்த பாடு போட்டாலுமே.
ஏ என்ன பேர் சொன்ன?
சிந்திச்சா சிந்துஜா.
சிந்துஜா.
ஏய்
நீ எந்த போடு போட்டாலுமே
இன்னைக்கு நான் உன்னை ஏறெடுத்து பார்ப்பதில்லை.
போறா போறா போடா. இந்தா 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 இந்தா. ஏ தோட்டம் கொண்ட ராசாவே. குதி குதி. இந்த மைக்கை தள்ளி வையா, இடைஞ்சலா இருக்கு பாருங்க.
திருப்பு
தள்ளி வை, இந்த இதையும் தள்ளி வையா.
என் தங்க பிள்ளை எங்க போவான் துண்ட?
எதுக்குப்பா இந்தா புது துண்டா? புதி நெளிவு. இங்கே அட விளங்காதவளே, ஏண்டா நீர்மாலை கடாவது அந்த புள்ள நாசமா போற. டேய் தெய்வேந்திரன் சரஸ்வதி சேவல் சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்பு. நெளிப்பாச்சுடியா மத்தியில வாடா புதி.
தந்தனானே இருப்ப.
செல்லுங்க.
அவங்க அப்பா இறந்து போனாரு.
ஏ அடி தன்னே தானே நானே. வா பூதி வாட உரைச்சிருவாங்க மத்தியில சொல்ற கேளு. அடி தன்னே நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே. ஏய் சேர் எடுங்க அங்கிட்டு.